அகத்தியர் யார்? அகத்தியர் தமிழ் சித்த மரபின் மூத்த குரு. அவரை தமிழின் தந்தை, சித்த மருத்துவத்தின் ஆதிகுரு, மூலிகை ஞானத்தின் மூலாதாரம் என்று அழைப்பார்கள். அகத்தியரின் தோற்ற கதை. புராண கதைப்படி சிவபெருமான் பார்வதி தேவியின் திருமணத்தில் எல்லா தேவர்களும் வடதிசையில் கூடியதால் பூமி சாய்ந்தது. பூமியை சமப்படுத்த சிவன் அகத்தியரை தென் திசைக்கு அனுப்பினார். அவர் வந்தவுடன் பூமி சமநிலைக்கு வந்தது. இதன் பிறகே தமிழகம், தென் இந்தியா புனிதமானது என நம்பப்படுகிறது. அகத்தியர் சித்த மருத்துவம். அகத்தியர் மனித உடலை 5 பூதங்களின் சேர்க்கை என விளக்கியவர். நோய்களை மூலிகை, தியானம், ஒழுக்கம் மூலம் குணப்படுத்த வேண்டும் என்றார். அவர் எழுதியதாக நம்பப்படும் நூல்கள்: அகத்தியர் வைத்தியம், அகத்தியர் குணபாடம், அகத்தியர் நாடி, அகத்தியர் சதுரகிரி. ஏன் சதுரகிரியை தேர்ந்தெடுத்தார்? அபூர்வ மூலிகைகள், மனித நடமாட்டம் குறைவு, சக்தி மையம், எனர்ஜி பாயிண்ட். இதனால் அகத்தியர் சதுரகிரியை தனது தவ தலமாக தேர்ந்தெடுத்தார். அகத்தியர் குகை கதை. சதுரகிரியில் அகத்தியர் குகை உள்ளது என்று சித்தர்கள் கூறுகின்றனர். அந்த குகை சாதாரண கண்களுக்கு தோன்றாது. மனம் சுத்தமானவர்களுக்கு மட்டும் பாதை தெரியும். உள்ளே நுழைந்தால் கால உணர்வு மாறும், உடல் சோர்வு மறையும். இன்றும் அகத்தியர் அங்கே சூட்சும ரூபத்தில் இருப்பதாக நம்பப்படுகிறது. மனித ரூபத்தில் அகத்தியர். பல பக்தர்கள் சொன்ன அனுபவம்: மலை ஏறும்போது தண்ணீர் தீர்ந்த நிலையில் ஒரு வயதான சாமியார் வந்து தண்ணீர் கொடுத்து வழிகாட்டி மறைந்து விடுவார். பின்னர் பார்த்தால் அந்த இடத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். அகத்தியரே வந்தார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அமாவாசை இரவு அற்புதம். அமாவாசை இரவுகளில் மூலிகை வாசனை திடீரென பரவும். காற்று திசை மாறும். ஓம் நமசிவாய ஒலி மெதுவாக கேட்பதாக சிலர் சொல்கிறார்கள். அகத்தியரின் தியான சக்தி என நம்பப்படுகிறது. மூலிகை ரகசியம். அகத்தியர் கூறியது, மூலிகை பணத்துக்காக அல்ல, உயிரை காப்பதற்காக. அதனால் தவறான நோக்கத்துடன் பறிக்க முயன்றால் மூலிகை மறைந்துவிடும். தூய மனத்துடன் சென்றால் தானே கண்ணில் படும். அகத்தியரின் உபதேசம். அகத்தியர் சொல்லிய முக்கிய 3 விதிகள்: உணவே மருந்து, ஒழுக்கமே தவம், அகந்தை இல்லாதவனே சித்தன்.
சதுரகிரியின் உண்மை அர்த்தம் அகத்தியர் பார்வையில். மலை அல்ல, மனிதன்தான் சுத்தமாக வேண்டும். சதுரகிரி மன அழுக்கை அகற்றும், அகம்பாவத்தை உடைக்கும், ஆன்ம சக்தியை எழுப்பும்.